இருப்பார். இதுக்கு முன்பாக பரிசுத்தவான்களோட எப்படி கர்த்தர் இருந்தாரோ அதே போல நம்மோடு கூட இருப்பார். அதனால அந்த சூழ்நிலையை பார்த்து பயப்படுறதுல எந்த பிரயோஜனமுமே இல்லை. அதற்கு மாறாக நான் நினைக்கிறேன், துதிக்க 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 எவ்வளவு பெரிய கோட்டையா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா வீக்னஸ் ஆகும், பலவீனமாகும். துதிக்கு ஒரு பெரிய பவர் இருக்குது. என்ன பவர் இருக்கு அப்படின்னா, பிரச்சனைகளை பலவீனமாக்குகிற பவர் வந்து யாருக்கு இருக்குது? எதுக்கு இருக்குன்னா துதிக்கு இருக்குது, ஆராதனைக்கு இருக்கிறது. நான் வந்து எங்களுடைய சபையில ஊழிய சபையில நான் வந்து விசுவாசியா இருக்கும்போது அது கிராமமா இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த சத்துருடைய போராட்டம் இருக்கும். பிசாசு அடிக்கடி பிடிக்கும். இந்த பிசாசு பிடிக்கிறவங்கள பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ண வரும்போது பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுவாங்க. சில பிசாசு பாத்தீங்கன்னா ரொம்ப பலவீனமான பிசாசா இருக்கும். இயேசுவின் நாமத்தினால போ அப்படின்னு சொன்னா, நான் போறேன் போறேன் அப்படின்ட்டு ஒரே ஜெபத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் ஜெபத்துல அது போயிடும். ஆனா சில பிசாசு என்ன சொல்லும் அப்படின்னு சொன்னா, நான் போக மாட்டேன், நான் இவளை கொண்டு போகாம போக மாட்டேன், நான் இவனை கொண்டு போகாம போக மாட்டேன், என்ன ஜெபம் பண்ணாலும் இல்ல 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 நான் போக முடியாது அப்படி. உடனே எங்க பாஸ்டர் என்ன சொல்லுவாருன்னா, சரி ஒரு ஏழு நாட்கள் வந்து சர்ச்சிலேயே அவங்கள தங்க வச்சு ஏழு நாள் ஜெபம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போலான்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு நாட்களும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த சர்ச்சில் பிரேயர் நடந்துட்டே இருக்கும். ஏதாவது சிஸ்டர்ஸ் வந்து பிரேயர் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க பிரேயர் பண்ண ஆரம்பிச்ச உடனே அந்த பிசாசு ஆட ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அந்த வல்லமை எல்லாம் குறைஞ்சு அந்த ஏழாவது நாள்ல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஊழியக்காரர் வந்து அவங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது அது வரைக்கும் போமாட்டேன் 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 அப்படின்னு சொல்ற பிசாசு, சரி நான் போறேன், சரி நான் போறேன், என்ன விட சொல்லுங்க, அவ அப்படி பண்ணா இவங்க இப்படி பண்ணாங்கன்னு அது பெரிய வசனம் பேசும். நீ ஒண்ணுமே பேசாத, இதுக்கு மேல இந்த சரீரத்துல இருக்கிறதுக்கு உனக்கு அதிகாரமே இல்லை. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே ஜெபம் பண்ண உடனே அது பிசாசு துரத்தப்பட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அவ்வளோ நல்லா எழுந்து உட்கார்றத என் கண்களால பார்த்திருக்கிறேன். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளை நம்முடைய குடும்பத்தை